அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். வரக்கூடிய ஏப்ரல் 2ஆம் தேதி 2024 ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து 25/4/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இவர் இங்க தனிச்சு இல்லாம ராகுவோடையும் 14ஆம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த 25 நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கிரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார், நிறையா இருக்குமா குறையா இருக்குமா, இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க பாக்கியாதிபதியும் தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியுமான அந்த சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று மறைஞ்சி சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார். ஆனா இந்த காலகட்டத்துல கலத்தர காரகனான சுக்கிர பகவான் கலத்தர ஸ்தானமான 7ஆம் பாவகத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறது சிறப்பு. அதுலயும் உங்க ராசி அதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படுறது கூடுதல் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். உங்க லக்னாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கார். உங்க தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் உச்சமடைஞ்சு இருக்கார். வேற என்ன வேணும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு? கடந்த காலகட்டங்கள்ல திருமணத்துல நிறைய பேருக்கு தடங்கல்கள் இருந்திருக்கும். இவங்க தான் உங்க லைஃப் பார்ட்னர்னு சூஸ் பண்ணிருப்பீங்க. ஒரு சிலருக்கு ரெண்டு பக்கமும் ஓகே சொன்னதுக்கு அப்புறமா கூட ஏதோ ஒரு விஷயத்தினால தடங்கல்கள் வந்திருக்கும். திருமணம் ஆகாம போயிருக்கலாம், இந்த நபரே வேண்டான்னு தோன்றி இருக்கலாம். ஒரு சிலருக்கு காதல்ல கூட மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், காதலர்களுக்குள்ள பிரிவினைகள் எல்லாம் கூட ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு ரிலேஷன்ஷிப்ல இருந்தவங்களுக்கு கூட கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சிருப்பீங்க, பிரிவினைகளை கொடுத்திருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அதுல நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் நிறைய பழுது தொந்தரவை கொடுத்திருக்கும். ஒரு சிலர் இடம், பூமி, மனை வாங்குறதுல தொந்தரவுகள் கொடுத்திருக்கும். சொந்த வீடு போகணும்னு கனவுல இருக்கவங்களுக்கு அதுல ஏதாவது தடங்கல்கள் வந்திருக்கலாம். ஒரு சிலர் வீடு கட்டுறதுல கட்டுமான பணியில தடைகள் இருந்து பணம் இருந்துமே தடைகள் இருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு வீடு கட்டுமான பணிகளுக்கு தேவையான பணம், போதிய பணம் இல்லாம கட்டுமான பணி பாதியில நின்று இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இருந்திருக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதி நீச்சமடைஞ்ச காரணத்தினால பிசினஸ் பண்றவங்களுக்கு கடும் சரிவு, பெரிய நஷ்டம் எல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியா படுத்தி எடுத்திருக்கும். ஆனா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாக போகுதுங்கிறது தான் உண்மை. குறிப்பா உங்க ராசி அதிபதி பலமான காரணத்தினால உங்க எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல ஈடேறும். அதே மாதிரி எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்பரா அதிகரிக்கும். உங்க பேச்சுக்கு இந்த காலகட்டத்துல மரியாதை கூடும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய தொழிலாளர்கள் கிடைப்பாங்க, புதிய வேலையாட்கள் அமைவாங்க. வேலையாட்கள்னால உங்க தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி, உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு வேலை நிச்சயமா இந்த காலகட்டத்துல கிடைக்கும். வேலை மாற்றம் செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இப்ப இருக்கிற வேலையை விட இன்னுமே பெஸ்டான ஒரு சூப்பரான வேலை நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். மனைவி மூலமா குறிப்பா நிறைய பேருக்கு அனுகூலங்கள் உண்டாகும். கணவனா இருந்தா மனைவி மூலமாவோ, மனைவியா இருந்தா கணவன் மூலமாவோ நிறைய அனுகூலங்கள் இருக்கும். அவங்களுடைய சப்போர்ட் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் வகையிலையும் இந்த காலகட்டத்துல பெஸ்டான பலன்கள் கிடைக்கும். நிச்சயமா பார்ட்னரோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் சரியாகும். பிசினஸ்ல உங்க பார்ட்னரோட ஐடியாவை கேட்டு நீங்க இன்னுமே கூடுதலா புதிய யுக்திகளை புகுத்தி பிசினஸ்ல நல்ல ஏற்றம் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். பிசினஸ் பார்ட்னர் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் எல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி தனஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதும் அவ்வளவு விசேஷம். அதுவும் உச்சமடைஞ்சிருக்காரு இல்லையா? தன வருமானம் இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். நீண்ட காலமா தன வருமானத்துல இருந்த தடங்கல்கள் எல்லாமே அகலும். ஒரு சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தமான வருவாய் ஒரு சிலருக்கு இருக்கும். உதாரணத்துக்கு திருமண மண்டபம் வச்சிருக்கவங்க, இல்ல திருமண மண்டபம் பக்கத்துல பூக்கடையோ, இல்ல திருமணத்துக்கு தேவையான பொருட்கள் விற்பனை செய்யறது, இந்த மாதிரி துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி இருக்கும். மேட்ரிமோனி வச்சிருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல பிரமாதமான வளர்ச்சி இருக்கும். திருமண தகவல் மையம் நடத்துறது, பூக்கடை வைக்கிறது, திருமண சீசன் சார்ந்த வருமானம் பார்க்கறது, இந்த மாதிரியான அமைப்பு சிறப்பா இருக்கும். பொதுத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு மனைவியால வருமானம் இருக்கும். திருமணத்துக்கு பின் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு, அதாவது ரீசன்ட் டேஸ்ல கல்யாணம் பண்றவங்களுக்கும் அல்லது இந்த சித்திரை மாதத்துல திருமணம் பண்றவங்களுக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு இனிவரும் காலகட்டத்துல திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்கும். கூட்டு தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்க சுய முயற்சியினால வருமானம் அதிகரிக்கும். வெளிநாட்டு வருமானம் சிறப்பா இருக்கும். நிறைய பேருக்கு நீண்ட காலமா வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா வெளிநாடு செல்வதற்கான அமைப்பும் வெளிநாட்டுல தங்கி வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் சாதகமாகும். மாணவர்களுக்கு படிப்புல இருந்த தடங்கல்கள் அகலும். கடந்த காலகட்டங்கள்ல புத்திகாரகனான புதனை நீச்சமாயிருந்த காரணத்தினால, அதுவும் உங்க லக்னாதிபதி வேற இல்லையா, அவரே நீச்சமான காரணத்தினால நிறைய மாணவர்களுக்கு படிப்புல ஒரு ஆர்வமே இல்லாம இருந்திருக்கும். புத்தி கூர்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல உச்ச சுக்கிரனோட சேர்க்கை பெற்று புதன் நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கும் காரணத்தினால மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்க்காத வகையில நல்ல சிறப்பான முன்னேற்றம் காண்பீங்க. என்ன படிக்கணும்னு நினைச்சீங்களோ அதை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழல்கள் எல்லாம் அமையும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் பிரமாதமான முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு தான். கலத்தர காரகனான சுக்கிர பகவான் கலத்தர ஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கெல்லாம் திருமணம் ஆகுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு சில தொந்தரவுகள் கடந்த காலகட்டங்கள்ல இருந்துச்சுங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல இவங்க தான் உங்க பார்ட்னர், இவங்க தான் லைஃப் லாங் உங்க கூட இருக்க போறாங்க, இவங்க தான் உங்க கணவனோ மனைவியோ அப்படின்னு நிரந்தர தன்மையை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் வரும் காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சித்திரை மாதத்துல திருமண தேதி குறிக்கிற அமைப்பு கொடுக்கும். ஒரு சிலர் நிச்சயதார்த்தம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். காதல் காரகனான சுக்கிரன் உச்சமடைஞ்சிருக்கார், அதுவும் கலத்திரஸ்தானத்துல. அப்போ காதலை வலுப்படுத்தும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். ஒரு சிலர் நீண்ட காலமா காதலிச்சுட்டு இருக்கீங்க, ஆனா உங்க காதலை நீங்க காதலிக்கிறவங்க கிட்டே எடுத்து சொல்லாம இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க மனசு திறந்து காதலை சொல்லி அது மூலமா அவங்க கிட்ட கிரீன் சிக்னல் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் காதலிக்கிறது வீட்டுக்கே தெரியாம வச்சிருக்கீங்கன்னா கூட பெற்றோர்கள் கிட்ட உங்க காதலை எடுத்து சொல்லி அவங்க கிட்ட சம்மதம் வாங்கி காதல் திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். உங்க காதல் அடுத்த கட்டத்துக்கு போகும், அதாவது திருமணத்துக்கு செல்லும். ஒரு சிலர் ஏற்கனவே கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட இரண்டாம் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்புகளை நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டம் பிரமாதமா கொடுக்கும். பாக்கியாதிபதி கலத்திரஸ்தானத்துல இருக்கார் இல்லையா? ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல தெய்வ பக்தி அதிகரிக்கும். தெய்வ பக்தியுடைய மனைவி கிடைப்பாங்க. பெண்ணா இருந்தா தெய்வ பக்தியுடைய கணவன் உங்களுக்கு கிடைப்பாங்க. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இன்ப சுற்றுலா செல்வீங்க. நீண்ட காலமா ஊட்டி போகணும், கொடைக்கானல் போகணும், அங்க போய் சுத்தி பார்க்கணும், இங்க போய் சுத்தி பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அதுலெல்லாம் தடங்கல்கள் இருந்தது இல்லையா? அதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும். நிறைய சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு, குறிப்பா ஆன்மீக சுற்றுலாவோ அல்லது இன்ப சுற்றுலாவோ செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் பிரமாதமான காலகட்டம். கூட்டு தொழில வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு வாணிபம் செய்யறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில்கள் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தாம்பத்திய சுகம் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். ஒரு சிலருக்கு பெண் நண்பர்கள் இந்த காலகட்டத்துல அதிகம் கிடைப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அளவா வச்சுக்க பாருங்க. எதிர்பாலினத்தவர்கிட்ட அதிகம் நெருக்கம் காட்டாம இருக்கிறது, கொஞ்சம் விலகியே இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. நீண்ட காலமா குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் தீரும். உங்க பேச்சை இது வரைக்கும் கேட்காம இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல உங்க பேச்சை கேட்பாங்க. நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிற அளவுக்கு உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். இனிமையா பேசுவீங்க இந்த காலகட்டத்துல நீங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் ரொம்ப சாதகமான காலகட்டம் இது. வண்டி வாகன காரகனான அந்த சுக்கிர பகவான் உச்சமடைஞ்ச காரணத்தினால ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. டூ வீலர் வச்சிருக்கவங்க ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல கார் வாங்குவீங்க. ஏற்கனவே வண்டி வாகனம் வச்சிருக்கீங்க, பழசாயிடுச்சு, புதுசா இன்னொன்னு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பழைய வாகனங்களை கொடுத்துட்டு ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. அதே மாதிரி நீண்ட காலமா கட்டுமான பணிகள்ல இருந்த தடங்கல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும். சில காலமா கிடப்புல இருந்த கட்டுமான பணிகள் எல்லாம் கூட மீண்டும் இந்த காலகட்டத்துல திரும்பவும் உங்க வீட்டை கட்டுறதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் புதுசா பூமி, மனை, இடம் இதெல்லாம் வாங்குவீங்க. நல்ல ஒரு லொகேஷன்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு மனை, இடம், பூமி இதெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலர் விவசாய நிலங்கள் வாங்கி போடுவீங்க. கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யறவங்களுக்கு, பியூட்டி பார்லர் வச்சிருக்கவங்களுக்கு, பசு பண்ணை, பால் பண்ணை, பசு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும், உணவு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, ஹோட்டல் வச்சிருக்கவங்க, வண்டி வாகனங்கள் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்க, டிராவல்ஸ் வச்சிருக்கவங்க, நெய், இனிப்பு பலகாரம் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். ஓவராலா பார்க்கும்போது பெருசா நெகட்டிவா சொல்றதுக்கு வேலையே இல்லை, ரொம்ப நல்லாவே இருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி. ஆக மொத்தம் பார்க்கும்போது நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி காணக்கூடிய ஒரு விசேஷ பலன்கள் கொடுக்கக்கூடிய பயிற்சியா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போதுங்கிறது தான் உண்மை. சுக்கிரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும், தொந்தரவுகள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா சுக்கிரனுக்குரிய இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்ல மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும். என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க. சுக்கிரஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் வரும். மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் வரும். இரவு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் 1 to 2 maximum கோவில் நட சாத்தி இருப்பாங்க. ஸோ காலையில உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா 6 to 7 அல்லது நைட்டு 8 to 9 இந்த நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்கிரனால உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது. அதே மாதிரி பணவரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரஹோரை நேரத்துல இந்த வழிபாடு செய்யும் போது பணவரவு தாராளமா இருக்கும். கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.